நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது vellai paniyaram, அதுக்கப்புறம் அப்பம், அதுக்கப்புறம் uthappam பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான சைட் டிஷ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து தக்காளி மிளகாய் சட்னி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். நல்லா உள்ள வெள்ளையாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது தேங்காய் பால் வந்து நம்ம போடுறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை டின்னராக இருக்கட்டும், ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரே பேட்டரை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் வந்து மூணு விதமான ரெசிபி. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது அந்த பேட்டர் ஆட் பண்ணி நம்ம ஆப்பம் ஊற்றணும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்கு நம்ம 2 கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடணும். ஒரு 3 தடவை நல்லா கழுவலாம். ஸோ பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 3 to 4 hours ஊற வச்சிடலாம். நல்லா ஊறணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி ரைஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. ஸோ இப்போ வந்து 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நமக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம தண்ணியை வடிச்சுக்க போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஊற வச்ச பச்சரிசி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவல் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச அவல், அதுக்கப்புறம் Cooked rice போட போகிறோம், தேங்காய் 1/2 கப். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேட்டராக அரைச்சிக்கணும். ரொம்ப தின்னாக ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக இருந்தால் போதும். தோசை பேட்டர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ சுகர் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இதில் நான் ஈஸ்ட்டு போடுறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஈஸ்ட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஃபர்மெண்டேஷன் விடும்போது நல்லா ஃபர்மெண்ட் ஆகிடும். ஒரு 7 மணி நேரம் விடும்போது. இதில் வந்து ஈஸ்ட்டு போட்டிங்கன்னா அந்த பபிள்ஸ் நிறையா வரும். கொஞ்சம் ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் வந்து சீக்கிரப்படுத்தும், அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். 7லேருந்து 8 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா பொங்கி வரும். நான் ஒரு துணியை போட்டு மூடி வச்சுட்டேன் வார்மான பிளேஸில். இது பாருங்கள், நமக்கு அந்த பேட்டர் வந்து நல்லா நுரையாக உப்பி வந்திருக்கு. ஈஸ்ட் வேணாம் அப்படிங்கிறவங்க கோகோனட் டெடின்னு ஒன்று இருக்கும். ஸோ ஃபர்மெண்டட் கோகோனட் வாட்டர் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இல்லை தேங்காவை வந்து நீங்கள் வெட்டும்போது அதில் தண்ணி வரும், அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே ஊற்றிடலாம். ஸோ பணியாரம் பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அந்த பேட்டரை ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா ரெண்டு பக்க சைடும் குக்காக வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா vellai paniyaram செட்டிநாடு பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஆயிலில் வந்து நம்ம அதை ஃப்ரை பண்ணுவோம். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உப்பி வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வெள்ளை பணியாரங்கிறது அது ரொம்ப ப்ரௌன் ஆகாது.
ஸோ பாருங்கள், இந்தளவுக்கு கூட ப்ரௌன் ஆகுது. நான் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சதுனால லைட்டாக ப்ரௌன் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ இது திருப்பிட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா அந்த பேட்டர்லாம் நல்லா குக் ஆகிடும். இதுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக நீங்கள் சால்னா, குருமா, அதுக்கப்புறம் சட்னி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். ஸோ செட்டிநாடு vellai paniyaram வந்து பச்சரிசியும் உளுந்தும் போட்டு பண்ணுவோம். நல்லா வந்து அரைச்சிட்டு டைரெக்டாக எண்ணெயில் வந்து குழியாக இருக்கிற ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணுவோம், நெய் அப்பம் மாதிரி. ஸோ இதே மாதிரியே ரெண்டாவது பேட்சையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவல் ஆட் பண்ணியிருக்கேன். அவல் வந்து ஆப்ஷனல் தான், நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அவல் நீங்கள் யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது நீங்கள் அந்த வேக வச்ச அரிசி, அதாவது லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. அரை கப்லேருந்து 1 கப் ஆக்கிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணலாம். மெயினானது பச்சரிசி. ஸோ இதுவுமே வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் தாளிச்சூட்டும் பண்ணலாம். அதாவது கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட் எல்லாம் போட்டு தாளிச்சும் பண்ணலாம். ஸோ இது 2 நாளைக்கு இந்த பேட்டர் வந்து கெட்டு போகாது. ஸோ நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஸோ அதாவது வேக வச்சு எடுத்துட்டோம். ரொம்ப அருமையாக, ரொம்ப சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கும். இதனோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இதே பேட்டரை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது vellai appam பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே, ஃபஸ்ட்டு எப்படி வேணாலும் பண்ணலாம். ஃபர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஸோ முதல்ல அந்த ஆப்பச்சட்டியை ரெடி பண்ணிக்கணும். இது வந்து நான் அயன் கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கேஸ்ட் அயன், நீங்கள் வந்து நான்ஸ்டிக் கூட இருக்குது. ஸோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வெள்ளையப்பத்துக்கு இப்படி ஊற்றிட்டு இமீடியட்டாக நம்ம இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிடணும். ஸோ அது கையில் வந்து அப்படி பண்ணும்போது வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் இதில் ஆயில் ஊற்றணும், அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. கேஸ்ட் அயனை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சீசனிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும் ஆயில் ஊற்றி. ஸோ ஒரு முதல்ல 2-3 வராமல் இருக்கும், அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், இப்படி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஊற்றிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து எக்கு கூட ஊற்றி முட்டை அப்பம் மாதிரி கூட பண்ணலாம். மசாலா அப்பம், ராகி போட்டிங்கன்னா ராகி அப்பம் ஆகிடும். ஸோ இப்படி வந்து நீங்கள் கத்தியில் வந்து ஓரத்தில் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். நமக்கு நல்லா கிறிஸ்பியாக நமக்கு அந்த கோல்டன் ப்ரௌனாக நமக்கு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், இப்படி எடுத்ததுக்கப்புறம் எட்ஜஸ் எல்லாம் நம்ம டைரெக்டாக கையிலேயே எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் தோசை கரண்டியெல்லாம் வச்சு எடுத்திங்கன்னா ஒரு சில டைமில் வராமல் இருக்கும். ஸோ ஷார்ப்பானது ஏதாவது ஒன்று பணியாரம் கம்பி கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். ஸோ அதே மாதிரியே ரெண்டாவதும் இது வந்து ஃப்ளவர் ஷேப்பில் பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஸோ இதை நல்லா சுற்றி ரெடி பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஆயில் ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து மீடியம், லோ டு மீடியமில் வச்சுருங்க. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இல்லை ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆப்பம் ஊற்றிட்டு அது ரெடியானதுக்கப்புறம் மூடி ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா சைடில் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். அதே வந்து அந்த பேன்லேருந்து உரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாம். இப்போது uthappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இதையும் வந்து பார்த்திங்கன்னா vellai appam தான் சொல்லுவோம். இதை ஊற்றி மூடி வச்சுட்டு இதையும் நம்ம எண்ணெய் ஊற்றி திரும்ப மூடி வச்சு ரெண்டு பக்கம் வேக வச்சிடலாம். இல்லை ஒரு பக்கமே வேக வச்சா கூட ஓகே. ஸோ ரொம்ப ஸ்பாஞ்சியான நமக்கு எல்லா ரெசிபியும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் சட்னிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, 2 வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 இல்லைன்னா 3 4 அப்படி கூட போட்டுக்கலாம். மிளகாய் சட்னி அப்படிங்கும்போது சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு, புளி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. இப்படி பண்ணிட்டீங்கன்னா 2 டேஸ் வரைக்குமே இந்த சட்னி வந்து கெட்டு போகாது. தக்காளி ஒரு 5லேருந்து 6. இது எல்லாமே நல்லா சாஃப்டாக வதக்குனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து ஸ்டீம்டு சேனலில் சால்னா கூட போட்டிருக்கேன், எம்டி சால்னா. நீங்கள் அதை கூட பார்த்து வச்சுக்கலாம். சால்னா, குருமா அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண.